மூணாம் கதை, தேவன் ஆகாருக்கு வாக்குறுதி அளித்தல். ஆகார் ஒரு இடத்துல இருந்துட்டு இருந்தான். அப்போது ஒரு தேவதூதர் வந்து ஆகார்கிட்ட, ஆகாரே, நீ எங்கேருந்து வருகிறாய், எங்கே போகிற அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு ஆகார் சொன்னா, நான் சாராய் வீட்டிலேருந்து வரேன் அப்படின்னு சொன்னான். அப்படியா, நீ திரும்ப சாராய் வீட்டுக்கே போ, உன் சந்ததியை பெருக பண்ணுவேன், எண்ண முடியாத அளவுக்கு நான் உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். நீ இப்போ கர்ப்பவதியாக இருக்க, உனக்கு ஒரு குமாரன் பிறப்பான், அவனுக்கு இஸ்மவேல்னு பேரிடு, அவன் எல்லா ஜனங்களுக்கும் அவன் கை ஓங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு வாக்குறுதி அளிக்கிறார். அளிச்சுட்டு போகிறார். அப்போது ஆகார் என்ன பண்ணா, தேவன் வந்து அந்த இடத்துல அவளுக்கு வாக்களித்ததுனால அந்த இடத்துக்கு ஒரு பேர் வச்சா, லகாயிரோ அப்படின்னு சொல்லி பேர் வச்சா. பேர் வச்சுட்டு அந்த இடத்த விட்டு அவள் போயிட்டா, சாராய் வீட்டுக்கு போயிட்டா. கொஞ்ச நாள் கழித்து அவளுக்கு ஒரு குழந்தையும் பிறந்துச்சு. அந்த குழந்தைக்கு இஸ்மவேல்னு பேர் வச்சுட்டா. வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஆபிரகாமுக்கு தேவன் தோன்றி, உனக்கு ஒரு குமாரனை கொடுப்பேன், அவனுக்கு ஈசாக்குன்னு பேரிடு அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு ஆபிரகாம் சொன்னார், எனக்கு தொண்ணூத்தொம்பது வயசாகுது, அவளுக்கு எண்பது வயசாகுது, எப்படி எங்களுக்கு பிள்ளை பிறக்கும், நாங்களே வயசானவங்க, எங்களுக்கு போய் பிள்ளை பிறக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு ஆபிரகாம் சொன்னார், தேவன் சொன்னார், உனக்கு நான் உன் கூடவே இருக்கிறேன், உனக்கு ஒரு குழந்தைய கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆதியாகமம் பதினாறு பதிமூணில் என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் என்று சொல்லியிருக்கார். இந்த வசனத்தின்படி ஆகார் என்ன சொல்லியிருக்கா, அவள் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும், எவ்வளோ துன்பத்தில் இருந்தாலும், எவ்வளோ துயரத்தில் இருந்தாலும் சரி, அவள் தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, ஆனால் தேவன் அவளை கைவிடலை. அவளுக்கு வாக்குறுதி அளித்தார். அவள் சந்ததியை பெருக பண்ணுவேன்னு சொன்னார். அவள் விட்டு விலகவே இல்லை, அவள் கூடவே இருந்தார் தேவனும். நாமளும் அப்படி தான். நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம பாவம் பண்ணிட்டோம்னு சொல்லி நம்ம வருத்தத்தில் இருந்தாலும், ஆனால் தேவன் நம்ம கூடவே இருப்பார். நம்மளுக்கு பல சிக்ஷைகள், சஞ்சலங்கள் எல்லாமே கொடுப்பார். ஆனால் நம்ம அதிலிருந்து வெளியே வர்றதுக்கும் வழியும் நம்மளுக்கு ஏற்படுத்தி தருவார். அதை நம்ம அவர் சொல்கிற வார்த்தையை நம்ம காது கொடுத்து கேட்டோன்னா கண்டிப்பாக அதுக்கான வழி நம்மளுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.